ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரை நான்குக்கு பூஜ்ஜியம் அப்படின்ற கணக்கில் வென்றால் மட்டுமே மற்ற அணிகள் வெற்றி தோல்வி முடிவுகளுக்காக காத்திருக்காமல் இந்திய அணியால ஃபைனலுக்கு முன்னேற முடியும் அப்படின்ற நிலையில இருக்காங்க. இந்திய அணி வீரர்கள் அடுத்தடுத்து காயம் காரணமாக அவதைப்படுவது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே சுப்மன் கில் காயம் காரணமாக முதல் டெஸ்ட்ல இருந்து விலகிட்டாரு. Rohit சர்மா அவர்கள் இரண்டாவது குழந்தைக்கு தந்தையானதால முதல் டெஸ்டின் போது அவருக்கு விடுப்புமே வழங்கப்பட்டிருக்கு. மேலும் பயிற்சியின் போது சர்ஃப்ராஸ் கான், கே எல் ராகுல், விராட் Kohli போன்ற வீரர்களுக்கு காயம் ஏற்பட்ட நிலையில அவர்களுமே தற்போது முழுமையாக குணமடைஞ்சிட்டாங்க. இந்த நிலையில தற்போது இடது கை வேகப்பந்து வீச்சாளர் கலீல் அகமது அவர்கள் காயம் காரணமாக அவதிப்பட்டு நாடுமே திரும்பிட்டாரா. இது குறித்து பேசிய B C C I நிர்வாகி ஒருவர், பெர்த்தில் பயிற்சி மேற்கொண்டிருந்த பொழுது கலீல் அகமது அவர்களுக்கு இடது கையில வலி ஏற்பட்டிருக்கா. துவக்கத்துல அது லேசானதாக இருந்ததால அதனை கண்டுகொள்ளாமல் கலீல் அகமது அவர்கள் தொடர்ந்து பயிற்சி மேற்கொண்ட நிலையில அவருடைய தீவிர வலியாக மாறியதாம். இதனைத் தொடர்ந்து மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட அவர் தற்போது நாடு திரும்பியிருக்காராம். மாற்று வீரராக யாஷ் தயால் ஆஸ்திரேலியா புறப்பட்டு செல்ல உள்ளார் அப்படின்ற தகவல் தற்போது கிடைச்சிருக்கு. சோ இந்த போட்டி பாத்தீங்கன்னா நாளை நடைபெற உள்ளது. இந்த போட்டியில இந்திய அணி வெற்றி பெறுவாங்களா அப்படின்றத வெயிட் பண்ணியும் பார்க்கலாம். இது போன்ற Cricket செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cricket News Updates அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.